விநாயகர் புராணம் முகப்பு. பிரம்மதேவன் காட்டிய வழியும் நைமிசாரண்ய வனமும். உலகங்களில் அதி உன்னதமாய் கோடி சூரிய பிரகாசம் போல் சத்யலோகம் விளங்கி வருகிறது. அங்கு முன்பொரு நாள் தேவாதி தேவர்களும் தவ சிரேஷ்டர்களும் புடைசூழ பொன்னொளி வீசும் சபா மண்டபத்தின் முகப்பில் நவரத்ன ஆசனத்தில் கலைமகளோடு பிரம்மதேவன் அமர்ந்திருந்தார். அச்சமயம் இல்லங்களில் ஈடுபட்டு இன்பம் தோய்த்த முனிவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி பிரம்மதேவனின் திருச்சபைக்கு வந்தார்கள். அவர்கள் பிரம்மதேவனை பலவாறாக துதித்துப் போற்றி விண்ணப்பஞ் செய்து கொண்டார்கள். நான்முக வேதமூர்த்தியே, இத்தனை காலமாக நாங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு கிருகஸ்தாசிரம தர்மத்தை தழுவி வந்தோம். இனி நாங்கள் இல்வாழ்க்கையையும் மற்றுமுள்ள பந்த பாசங்களையும் துறந்து பகவத் தியானத்தில் திளைத்து அருந்தவங்கள் பல புரிந்து பிறவாப் பேறான பெரும் முக்தியடைய விரும்புகிறோம். எங்கள் விருப்பம் நிறைவேறும்படி அமைதியாக தவம் செய்யத்தக்க அருமையான ஓர் இடத்தை தாங்கள் மனமுவந்து வகுத்து தர வேண்டும் என்று முனிகணங்கள் எல்லோரும் ஏக காலத்தில் பிரம்மதேவனிடம் வேண்டினார்கள். அம்முனிவர்களின் விருப்பத்தை கேட்டு நான்முகனான பிரம்மதேவன் மனம் கனிந்து ஓர் தர்ப்பை புல்லை எடுத்து அதை வட்டமாக்கி நிலத்தில் உருட்டினார். பிறகு அவர் முனிவர்களை நோக்கி, ரிஷிகளே, இதோ உருண்டு செல்லும் இந்த தர்ப்பையை பின்தொடர்ந்து செல்லுங்கள். இது எந்த இடத்தில் மேலே செல்லாமல் நின்று விடுகிறதோ அந்த இடமே நீங்கள் தவம் செய்வதற்கு சிறந்த இடமாகும். அத்தகைய தூய்மையான புண்ணிய தலத்தில் நீங்கள் தங்கியிருந்து தவங்கள் செய்து முக்தி பெறுவீர்களாக என்றார். தவஞானிகள் அகமகிழ்ந்து பிரம்மதேவனை பலவாறாகவும் வணங்கி விடை பெற்று கொண்டு உருண்டு செல்லும் வட்ட வடிவமான தர்ப்பை சக்கரத்தின் பின்னால் தொடர்ந்து சென்றார்கள். தர்ப்பை சக்கரம் ஒரு குறிப்பிட்ட தூரம் உருண்டு சென்றதும் அதற்கு மேலே செல்லாமல் நின்றுவிட்டது. அவ்வாறு தர்ப்பை நின்றுவிட்ட இடத்தில் முனிவர்கள் தங்கியிருந்து முறை பிறழாமல் தவம் செய்யலானார்கள். தர்ப்பை நேமியால் குறிப்பிடப்பட்டது. ஆகையால் அந்த இடத்திற்கு நைமிசாரண்யம், நைமிசம் என்பது சக்கரம் சார்ந்த இடம் என்ற காரண பெயர் உண்டாயிற்று. அந்த வனத்தில் அந்தணர் கூட்டங்கள் செந்தண்மை பூண்டு முத்தி வளர்த்து நான்கு வேதங்கள் ஓதி ஐம்புலன்களை அடக்கி ஆறு தொழில்கள் புரிந்து எழுவகை பிறவிகளையும் நீத்து அஷ்டாங்க யோகங்களில் ஆழ்ந்திருந்தார்கள். முனிவர்கள் கூட்டங்கள் ஜடாமுடி தரித்து புலித்தோல் உடுத்தி ருத்ராட்ச மாலை அணிந்து அருள்மயமான நிஷ்டையில் ஆழ்ந்திருந்தார்கள். மேலும் வேத அத்தியனம் செய்கிறவர்கள் ஆகம நெறிகளை ஆராய்கிறவர்கள், ஒரு நியமனத்தைக் கடைப்பிடித்து அதன் வழியிலேயே நிற்பவர்கள், பதினெட்டு புராணங்களும் படிப்பவர்கள், அப்புராணங்களைக் கேட்பவர்கள், வேள்விகள் செய்து முடிப்பவர்கள் ஆகியவர்கள் அடங்கிய கூட்டங்களே அந்த நைமிசாரண்யத் தலமெங்கும் நிறைந்திருந்தன. இத்தகைய உன்னத சிறப்புகள் வாய்ந்த அவ்வனத்தில் வசிக்கும் முனிவர்களின் பெருமையையும் அம்முனிவர்கள் செய்து வரும் வேள்வி முதலானவற்றின் தன்மைகளையும் அளவிட்டுக் கூறவே இயலாது.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.